என்னக்கா வெளியவே வர மாட்டேங்கிற, வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குற? என்ன தாமுதா சொல்றது, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. என்னக்கா கதிர்தான் ராணுவத்துக்கு போறான்ல, லெட்டர் வந்துருச்சுமா. இன்னைக்கு கிளம்பணும். மனசுக்கு ஏதோ கஷ்டமா இருக்கு. அதான் கோயில்ல ஜாமான் வாங்கிட்டு வந்து பூசை கொடுத்துட்டு பையனை அனுப்பி வைக்கலான்ட்டு ஜாமான் வாங்குறதுக்கு டவுனுக்கு கிளம்பிட்டேன். அக்கா நானே முதல்ல சொல்லிட்டேன்ல, அதெல்லாம் நல்ல விஷயம்க்கா, அழாதன்னு. சும்மா எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? உமா மத்தவங்களுக்கு அழாது, சொந்த பந்தனி எல்லாரும் இருக்காங்க உமா. அது எனக்குன்னு யார் உமா இருக்கா? இந்த பையன் மட்டும்தானே. கட்டணவனும் பாதியிலே விட்டுட்டு போயிட்டான். நம்பினவள இப்ப இந்த பையன் தான் என் வாழ்க்கை முழுக்க இருப்பான்னு பார்த்தா இவனும் அங்க போறேன் இங்க போறேன்றான். பெருமை ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு தாய்க்கு ஒரு பையன் கூட இருக்கிறது தானே அருமை. அதாம்மா எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு. ஏக்கா இதெல்லாம் பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காதக்கா, நாங்கெல்லாம் இருக்கோம் உனக்கு. என்னம்மா ஒத்த பையன்மா கண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டேன். அங்கிட்டு போய் சாப்பிட்றதுக்கெல்லாம் இருக்குமோ என்னமோன்னு ஒரே வருத்தமா போச்சு. அதெல்லாம் நல்லா பாத்துப்பாங்கக்கா. ராணுவத்துல வேலை செய்யறதுன்னா சாதாரண விஷயம் நினைச்சுக்கிறியா? எம்புட்டு கௌரவம் தெரியுமா? இப்படி எல்லாம் பேசாதக்கா.
எம்புட்டு இருக்குது ஆசை உன் மேல அத காட்ட போறேன். அம்புட்டு அழகைய நீங்க தாளாட்ட கொடியேத்த வாரேன். உள்ளத்தை கொடுத்தவன் ஏங்கும் போது முன்ன இருக்கிறியே, செல்லத்தை எடுத்துக்க கேட்க வேணும் அம்மா ஆசை தெரிய. ஐயோ, இத்தனை நாள் ஆசைப்பட்டது கையை கட்டிருச்சு. இன்னைக்கு மட்டும் இதை குடிச்சா என் பிறவி பயனையே அடைஞ்சிருவேன். அடடடடா, பார்க்கும் போதே நாக்கு ஊறுது. அத்தி வீட்டுல யாரும் இல்லைன்னு சொல்லி கைவரிசையை காட்டினா இப்போ இவ வேற வந்துட்டாளே. ஐயோ, இதை மட்டும் பார்த்தா என் சோழிய ஒரேதான் முடிச்சிருவாளே. ஐயோ, எங்க வைக்கிறது? ஐயோ, ஒண்ணும் புரியலையே. ஐயோ, வாகனே என்கிட்ட ஒளிய வைப்போம் புதுக்கி. தங்கம், என்ன தங்கம் வேலையா? ஐயோ, வைக்கிறதா வச்சேன், எங்கிட்டாவது வச்சிருக்கணும். அவ பக்கத்துல அங்கேயே வச்சுட்டேனே, அதை மட்டும் பார்த்தானே அவ்வளவுதானே.
யோ மனசெல்லாம் வேதனையா இருக்கியா?
என்ன அமுதா? எனக்கு தான் அமுதா மனசெல்லாம் வேதனையா இருக்குது. என்ன அமுதா அலறியா?
ஆமையா.
என்ன ஆச்சு?
இல்லையா, வர வழியில ருக்கக்காவை பார்த்தேன். அந்த அக்கா நிலைமையை நினைச்சு புலம்பும் போது என்னை அறியாம ரொம்ப கஷ்டமா போச்சியா.
என்னவாமா அந்த அக்காவுக்கு?
இல்லையா, கட்டின புருஷனும் பாதியிலே விட்டுட்டு போயிட்டான். இப்ப பையனும் வாழ்ற காலத்துல கேம்புக்கு போறேன்னு இன்னைக்கு கிளம்புறேன்றான் அப்படின்னு அந்த அக்கா ஒரே அழுக. எனக்குன்னு யாருமே இல்லையா அமுதா அப்படின்னு அழுகுது. என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலையா.
என்னமுதா பண்றது, ஒவ்வொருத்தர் வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி. விடு, பாத்துக்குவாங்க. அதான் பையன் இப்ப வேலைக்கு போயிட்டானா இனி அந்த அக்காவுக்கு என்ன கஷ்டம், நல்லா வச்சுப்பான்ல.
என்னையா காசு பணம் காசு பணம், சாகும்போது இடுப்புல கட்டிருக்க அருணா கயிறு கூட நமக்கு சொந்தம் இல்லையா? அப்படி இருக்க காலத்துல கூட இருக்கிறத விட்டுப்புட்டு இப்படி கஷ்டத்துல விட்டுப்புட்டு போறேன்றானே, எப்படியா?
சரி விடு, நம்ம பாத்துக்குவோம். என்ன அப்போ?
இல்லையா, அந்த அக்காவுக்கு எல்லாம் இருந்து போயிட்டாங்க. நீ வேற தினமும் அதை இதுன்னு குடிச்சே சலிக்கிற. அப்படி இருந்து நீ இதே எங்களை விட்டுட்டு போயிட்டீன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? இனிமே அந்த பாலா போனதுல கைய வைக்காதையா.
ஐயோ, இவ வேற இப்படி சொல்றா. காலுக்கு பக்கத்துலயே அது இருக்குது. இவளுக்கு மட்டும் தெரிஞ்சது இன்னைக்கு மொத்தமா முடிச்சிருவாளே.
சொல்லியா, இனிமே நீ குடிக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணியா?
ஐயோ அமுதா, சத்தியம்லாம் எதுக்கு அமுதா? என் அம்மா மேல சத்தியம் பண்றேன், இனிமே நான் குடிக்கவே மாட்டேன் அமுதா. சரியா? உனக்கு சந்தோஷம் தானே?
சரியா, வரேன்.
என் ஆத்தா சொன்னாலே நான் கேட்க மாட்டேன், நீ சொன்னாலா கேட்க போறேன்? அதுவும் கை கிட்டின தூரத்துல வச்சுக்கிட்டே கேட்பேன்னா நானு.
நான் முட்டு தூரம் சொல்லியும் உன்கிட்ட சத்தியம் வாங்கியும் நீ இந்த வேலை பாக்குறனா அப்போ உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் உன்னைய.
ஐயோ போச்சே.
ஆட்டி ஆட்டி ஆடுது பாரு எம்பிட்டு ஆட்டோன்னு. சின்ன வயசுல இந்த உமா இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருப்பா, அதே குணம். என்ன பண்றது, 2 வயசாகி இன்னும் குரல் தான் வரல. பேச மட்டும் ஆரம்பிச்சிட்டானா அதுவே போதும். போகாத ஆஸ்பத்திரி இல்லை, போகாத கோயில் குளம் இல்லை, பிள்ளைக்கு பேச்சு மட்டும் வரமாட்டேங்குது.
மகா மகா,
வந்தோடனே மகா.
என்ன தங்கம்? தங்கம் டான்ஸ் ஆடுறீங்களா அடி தங்க பிள்ளை சொல்லும்.
என்னாச்சு போனீங்களா? என்னாச்சு?
என்ன பேசுறாங்க? ஒன்னும் இந்த வீட்டுல சொல்றது இல்ல.
நீங்க சொன்ன மாதிரியே போய் சொன்னேன். அவங்களும் வேலை குடுக்கறேன்னு சொல்லிட்டாங்க. நாளையில இருந்து வந்து சேர்ந்துக்க சொல்லிட்டாங்க.
சரி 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 வாங்க.
நில்லுடா.
சொல்லுமா.
என்னடா இப்படி பேசுறீங்க? குசு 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 இங்கிட்டு போவீங்க இங்கிட்டு வாரீங்க, ஒரு மனுஷன் இருக்கேன்னு கூட ஒரு சொல்லாம இருக்கீங்க.
ஐயோ அப்படி இல்லம்மா. இன்னைக்கு மகா ஒரு இடத்துல வேலை இருக்குன்னு சொன்னாங்க. அங்க போனா 13,000க்கு மேல கிடைக்கும்னாங்க. அதாம்மா அந்த வேலைக்கு போயிட்டு சேர்ந்துட்டு உங்ககிட்ட சொல்லலாம்னு பார்த்தேன். வேலை கிடைச்சிருச்சுனாங்க. அதாம்மா.
ஓ, இம்புட்டு தூரம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணுச்சு. சரி, வந்தவ தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பா, நீயும் ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்க. சந்தோஷையா, சந்தோஷமா இருங்க.
மா, இப்ப எதுக்குமா மகா சொல்லிட்டு இருக்கீங்க? நான் தான் உங்ககிட்ட சொல்லலாம்னு சொன்னேன், அவங்க சொல்லதான் சொன்னாங்க.
ஆமா, சொல்ல சொல்லியிருப்பா. வீட்டுல இங்கே தான் உட்காந்துருக்கேன், ஒரு வார்த்தை பேசாம போவா வருவா. அவ சொல்ல சொன்னாலா? இதே என்ன நம்ப சொல்றியா? புள்ளைய குடு.
என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
போதுண்டா, நீ என்னமோ பண்ணுங்க, உங்க விஷயத்துல நான் தலையிடல.
ஏங்க இதுக்கு தானே சொன்னேன் சொல்லுங்கன்னு, நீங்க பாட்டுக்கு சொல்லாம விட்டுட்டீங்க. இப்ப அவங்க என்னதான் தப்பா நினைக்கிறாங்க?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மகா. அம்மா இப்ப அப்படி திட்டுவாங்க, ஆனா மனசுல எதையும் வச்சுக்க மாட்டாங்க. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
இங்க பாருங்க, நான் இப்ப வந்தவ, ஆனா அவங்க தான் உங்க கூடயே இருந்தவங்க. இப்படி அதை இதுன்னு மறைக்காதீங்க. எதா இருந்தாலும் அவங்க கிட்ட ஓப்பனா சொல்லுங்க.
வேலை கிடைச்சோன்னு சொல்லலாம்னு பார்த்தேன், அதுக்கு போய் அம்மா அந்த கத்து கத்துது.
வந்தோடனே என்னை கூப்பிடாம கூட அவங்கள கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்ல.
அட சொல்லி இருக்கலாம். ஆனா நீங்க தானே வேலை இருக்குன்னு சொன்னீங்க, அதான் உங்களை கூப்பிட்டு சொன்னேன்.
ஓ சாமி.
நானும் என்னதான் பண்றது, மகாவை சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஒவ்வொன்னையும் பண்றேன். ஆனா இந்த பொண்ணு என்னை எப்பயுமே புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல. எங்க அக்கா வீடு. அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை?
ஆ நல்லா தான் இருக்கேன். இதுதான் புது பொண்டாட்டியா?
ஆ ஆமாங்க அத்தை, என்னோட மனைவி
ஓ சரி சரி. பேர் என்ன?
மகா.
என்னது சத்தமா சொல்லியா?
மகாலட்சுமி மகான்னு கூப்பிடுவாங்க.
ஓஹோ, எத்தனை பவுன் போட்டாக?
அதெல்லாம் சீர்வரிசையெல்லாம் கொண்டு வந்து இறக்கதான் செஞ்சாங்க. நாங்க தான் வேணான்ட்டோம், மகாவும் வேணான்னு சொல்லிருச்சு.
ஓஹோ, அப்ப காசு பணம்லாம் கொளிச்சு தொங்குது போல இருக்கே, அதான் வேணாம்னு சொல்லிங்களா?
மகா, எங்க அக்கா மாமியார் இப்படிதான் பேசுவாங்க, நீங்க எதுவும் காதுல வாங்கிக்காதீங்க சரியா? அக்கா, அக்கா இல்லையா?
ஏண்டா நான் என்ன கேக்குறேன், நீ என்ன கேக்குற? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா உங்க அக்காவுக்கு ஒரு 10 பவுன் சேர்த்து போட்டிருக்கலாம்ல.
அக்கா, அக்கா.
அடடே வாயா வா மகா, எம்புட்டு நேரம் தெரியுமா உங்களுக்காக காத்துக்கிட்டே இருந்தேன். இது வேற வழியில நந்தி மாதிரி. வாங்க வாங்க உள்ள வாங்க.
என் பையன் சம்பாரிச்சு எல்லாத்தையும் வாங்கி போட்டான். நீ குடும்பமே சேர்ந்து மொத்தமா வலிச்சு நிக்கிட்டு போயிருவாங்க. என்ன இதுல உங்க ஆத்தா கறியை காண, அவ ஒருத்தி வருவாளே.
அம்மா ஃபேன் கூட போடாம தூங்கிட்டு இருக்காங்க. மா,
ஆ வாயா வா உட்கார், வா வாயா வா வந்து உட்கார்.
ஏமா ஃபேன் போட்டு படுக்க வேண்டியதானே, ஃபேன் கூட போடாம தூங்கிட்டு இருக்கீங்க?
அட இல்லப்பா, என்னத்த ஃபேனை போட்டுக்கிட்டு அடிக்கிற குளிருக்கு ஃபேனை போட்டால் இன்னமும் குளிரும், அதான் போடலை.
ம் சரிம்மா, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டையா? நீ சாப்பிட்டியாப்பா?
ம் சாப்பிட்டேம்மா. அப்புறம் இன்னும் 2-3 நாள்ல நான் கிளம்புறேம்மா.
கிளம்புறியா? எங்கயா?
அதான் வெளிநாடு தான், வேலைக்கு தான் கிளம்புறேன்.
ஐயா சாமி, இத்தனை வருஷம்தான் எல்லாத்தையும் தவிக்க விட்டுப்பட்டு வெளிநாட்டில் வேலை செய்யறேன் வேலை செய்யறேன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு தெரிஞ்ச இப்போ மறுபடியும் போகணுமா? நம்ம கிட்ட இங்க என்ன இல்லை, எல்லாமே தான் இருக்கு இல்லையா? வாழ வேண்டிய காலத்துல பாதி வாழ்க்கையை வெளிநாட்டுல வேலை செய்யறேனே கழிச்சு விட்டேன். இப்பயும் போறேன் போறேன்னா என்னையா அர்த்தம்? இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழலையா? விடு, எங்கிட்டும் போக வேணாம். இப்போதான் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன், அவளும் சம்பாதிக்கிறா, அப்புறமா எதுக்கு வெளிநாடு வெளிநாடு?
இல்லம்மா, வயசானதுக்கு அப்புறம் வீட்டுல இருந்துக்கலாம். இப்ப என்ன?
இங்க அரியா, வாழ்க்கைன்றது காசு மட்டும் சம்பாதிக்கிறது கிடையாது, சில சந்தோஷமும் இருக்கு, அதையும் அனுபவிக்கிறதுக்கும் தான். நம்ம கிட்ட எல்லாமே வந்துருச்சியா. இனிமேலாவது நீ கஷ்டப்படாம வீட்டோடயே இரு சாமி, போதுமா? நானே இப்பயோ அப்பயோ எப்ப வேணாலும் போய் சேர்ந்துருவேன். அது வரைக்கும் என் புள்ள கூட இருக்கணும்னு ஆசை இருக்காத? ஒத்த புள்ளதான் பாதியிலேயே போயிட்டான். நீயும் அங்க போற இங்க போறேன்னா என்ன சாமி அர்த்தம்? இரு சாமி.
இங்க இருங்க, அவர் வேலைக்கு கிளம்பட்டும், சும்மா நடிச்சுக்கிட்டு திரியிறாதீங்க.
யாரடி, யாரை பத்தி நடிக்கிறேன்னு சொல்ற? யாரை பத்தி நடிக்கிறேன்னு சொல்ற? நீ வேணா காசு பணம்னு பேய் மாதிரி அலையலாம், அப்படி நான் அலையணும்னு அவசியம் கிடையாதுடி.
இங்க பாருங்க, அவர் வெளிநாடு போய் சம்பாதிக்கட்டும், கம்முனு இருங்க சொல்லிவிட்டேன்.
அவரு இங்க இருந்துட்டாருன்னா அப்ப சேர்த்து வச்சதெல்லாம் வித்தா திங்க முடியும். அப்புறமேட்டுக்கு என்ன பண்றது? கம்முன்னு இருங்க.
ஏடி காசு காசுன்னு அலையிறியே, நீ வேணா ஒரு வருஷம் வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சு பாரு, தெரியும் வலிய வேதனை என்னன்னு.
பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம், அதுக்கும் செய்ய வேண்டியதெல்லாம் இருக்கு. மறந்துட்டு பேசாதீங்க.
ஏடி வெளிநாட்டுல போய் 18 வருஷமா கஷ்டப்பட்டு ஓட தேஞ்சிட்டாண்டி, இதுக்கும் மேலே அவனுக்கு ஏதாவது ஒண்ணுனா என்னடி நம்ம பண்ணுவோம்? இருக்கட்டும்டி, ஏன்டி இப்படி காசு காசு அலையிற? இவன் சம்பாரிச்சதெல்லாம் எதுக்கு? உன் ஒத்த பிள்ளைக்காக தானே, இதையும் பத்தாதா?
இங்க பாருங்க அத்தை, சும்மா அதை இதுன்னு சொல்லி அவர் மனசை மாத்திக்கிட்டு இருக்காதீங்க. அவரே வேலைக்கு போறேன்னு வீசா போட்டாரு. சும்மா அப்படி இப்படின்னு பேசிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணீங்க என்ன நடக்கும்னு தெரியாது.
பாருடி, இந்த ஆட்டத்துக்கும் அகபாவத்துக்கும் நீ சரியா அனுபவிக்க போற பாத்துக்க.
அதையும் பாப்போம்.
மனுஷியா இல்ல பேயா ராட்சசி, காசு காசுன்னு இப்படி அலையிறாளே. நேரத்துக்கு வேற ஒரு மருமகளா இருந்தா ஏங்க நீங்க வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறீங்க, வீட்டோட இருங்கன்னு சொல்லுவா. ஆனா இவ கைலாச பைத்தியம், அங்க ஒண்ணும் இல்லாத பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டு இருந்தவ இன்னைக்கு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ராஜாங்கம் பண்ணிக்கிட்டு திரியறா. எல்லாம் நேரம்.
ஐயோ, ரெண்டு பேரும் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மகா, அங்க மாமா வீடு இருந்துச்சுல்ல, அதெல்லாம் எம்புட்டு பெருசு. அந்த அளவுக்குலாம் இருக்காது நம்ம வீடு. சின்னதா 2 ரூமு, ஒரு ஹாலு, அப்புறம் வெளியே. இதுலதான் புழங்கிக்கிறது.
ஏக்கா, உன் மாமியாருக்கு வாயே அடங்காதா?
என்னடா தம்பி, என்ன ஆச்சு?
நாங்க வந்திருக்கோம் வான்னு ஒரு வார்த்தை கூப்பிடலன்னா கூட பரவாயில்லக்கா. அதை விட்டுட்டு மகா வீட்டுல பவுனு போட்டாங்களா, அதை போட்டாங்களா, இதை போட்டாங்களான்னு கேட்டுட்டு இருக்கு.
ஏ, அதெல்லாம் ஒரு ஆளுன்னு நாங்கள் யாருமே அதை மதிக்கிறது இல்லடா. நேரத்துக்கு சோத்த போட்டோமா அது பாட்டுக்கு தின்னுட்டு அது பாட்டு கிடக்கும். அதை பேசுறதெல்லாம் காதுல வாங்கிக்காதடா தம்பி.
ஏக்கா, மகாவை கூட்டிட்டு வந்திருக்கோம், மகா என்ன நினைக்கும்? என்னடா இவங்க இப்படி பேசுறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க?
சரிடா, கம்முன்னு இருடா. காதுல விழுந்தா மறுபடியும் வாழ் வாழ்னு கத்துண்டா.
ஏங்க கம்முனு இருங்க.
இல்ல மகா, என்ன சொன்னா கூட நான் பொறுத்துக்குவேன். உங்களை ஏதாவது சொன்னா எனக்கு கோவம் வந்துருன்னு சொல்லிட்டேன்.
டேய், குடும்பம்னா ஆயிரமும் தாண்டா இருக்கும். எல்லாத்தையும் அனுசரிச்சு தான் போகணும். இப்படியெல்லாம் திடீர் திடீர்னு கோவப்படாதடா, சரியா? இப்படி கோவப்பட்டோன்னு வச்சுக்கோ வாழ்க்கை ஓடாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா, அவங்க பேசிட்டே இருப்பாங்க, நான் பொறுமையா இருப்பேன்னு நினைக்கிறியா?
ஏய், அதெல்லாம் வாயை திறந்தா என்ன நேரம் பார்த்தாலும் பேசிக்கிட்டு தாண்டா இருக்கும். என்னையெல்லாம் தினமும் தான் பேசுது. நான் ஏதாவது காதில் வாங்கிக்கிறேன்னா வீடுடா. உங்கள் மாமன் எது நினச்சிக்குவாரு? இந்த இலை இருக்க போயிருக்காரு, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். வந்தோடனே சாப்பாடு பரிமாறுறேன், அமைதியாக இரு.
அக்கா, இன்னொரு தடவை உன் மாமியார் வேற ஏதாவது பேசணுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நடக்கிறதுக்கு நான் உத்தரவாதம் சொல்லிட்டேன்.
சரி, வாயை மூடே கொஞ்ச நேரம். சரி இருங்க, உங்கள் மாமாவுக்கு ஃபோனை போட்டு வரேன். எங்கே இருக்காரு என்னன்னு கேட்குறேன். வாழை இலை வெட்ட போனாரா இல்லை வாழை மத்திய வெட்ட போனாரான்னு தெரியல. இன்ன வரைக்கும் ஆளை காணோம். போனால் போன இடம்தான்.
ஏங்க அப்படி பேசுறீங்க? அவங்க பேசுறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க?
இல்ல மகா, எனக்கு முதல்ல இருந்தே அவங்கள பிடிக்காது. எங்க அக்காவையும் அந்த பேச்சு பேசும். நாங்க எவ்வளவு செஞ்சாலும் பத்தல பத்தலன்னா அதை செய்யணும் இதை செய்யணும்னு பாடாப்படுத்தி எடுக்கும். அப்படியெல்லாம் இருந்து நான் பொறுத்துக்கிட்டேன். உங்களை யாராவது பேசினா என்னால தாங்கிக்க முடியாது.
சரி விடுங்க.
வந்துட்டாருடா உங்க மாமா.
ஆ மாமா, ஆ வாங்கப்பா, வாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
அதான் உங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் வச்சு குட்டியா?
ஐயோ மறந்தே போயிட்டேங்க.
அதானே, மத்ததெல்லாம் தெளிவா பேசு, இத மறந்துரு, போ அதை வச்சு கொடு. ஐயோ மாமா, சாப்பிடுற நேரத்துல எதுக்கு காஃபி தண்ணி? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாமா. இந்தா இலைய எடுத்துட்டு போய் சோத்தை எடுத்து வை போ.
ஆ போறேங்க.
சாரிப்பா, கல்யாணத்துக்கெல்லாம் வர முடியாம போயிருச்சு வேலைனால. பரவாயில்ல மாமா, இதுல என்ன இருக்கு? என்னம்மா படிக்கிறீங்களா இல்ல வீட்லயா?
படிச்சுட்டு தான் இருந்தேன். இப்போ போகிறதில்ல.
ஓ சரிம்மா, கல்யாணமே ஆயிப்போச்சு, இனிமே என்னத்த போய் படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் குழந்தை குட்டின்னு சந்தோஷமா வாழ்க்கையை நடத்த வேண்டியதானே. என்ன படிச்சவங்க எல்லாம் என்ன வேலை வெட்டிக்கா போய்கிட்டு இருக்காங்க, வீட்டோட தான் இருக்காங்க. அதுக்கு ஒரு செலவு பண்ற காசுக்கு ஒரு நகை நட்டை வாங்கி வச்சா கூட சேரும், பிற்காலத்துல உதவியா இருக்கும். அப்படி சொல்லாதீங்க மாமா, நம்ம தான் படிக்கல, வர பொண்ணாவது படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போனா பரவாயில்ல தானே. அவங்க சம்பாரிச்சு கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் இல்ல, ஆனா படிப்பு முக்கியம் இல்ல மாமா. என்னமோப்பா, என் மனசுக்கு தோணுனதை சொன்னேன், அதுல செலவு பண்றதுக்கு இப்படி செலவு பண்ணா ஒரு பிரயோஜனமா இருக்கும்.
சரி சரி, நீங்கள் ஒன்றும் பேசாதீங்க, அது அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்ந்துக்குவாங்க, நீங்கள் அறிவுரை சொல்ல வேணாம். வாங்க, அந்த இடத்துல அந்த டேபிள் ஒன்று கிடக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து போட்டு இங்கேயே சாப்பிட்டு உட்காந்து.
ஆ இந்த வாரேன், நீ எதுவும் நினைச்சுக்காத மகா. சாப்பிடுங்க ரெண்டு பேரும். மாமா நீங்களும் சாப்பிட வேண்டியதானே? வந்தவங்களை முதல்ல கவனிக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்க சாப்பிடணும். உமா, அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டியா?
உங்கள் அம்மா கறி வாசத்தை மோப்பம் பிடிச்ச உடனேயுமே 2-3 தட்டு உள்ளே இறக்கிட்டு தாங்க உட்காந்துருக்கு. அப்புறமேட்டுக்கு பொறுமையாக போட்டால் போதும், அதை முதல்ல ஜீரணம் ஆகட்டும்.
சரி சரி, புள்ளைக்கு
அவள் தூங்கிட்டு இருக்கா, இவங்களை சாப்பிட விட மாட்டா எழுந்தா, அதனால இவங்க முதல்ல சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் அவளை எழுப்பி ஊட்டிக்கிறேன்.
ம் சரி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்கப்பா.
மகா கூச்சப்படாத மகா, உன் வீடா நினச்சி எதையும் கூச்சப்படாம கேளு, சரியா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம்.
நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும்.
மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைய திருமண நாள் கொண்டாடுவோம் பெனசின் ஜாபர் அலி. ஹாய் ஹரிதேவ், ஹாய் சுகி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.